ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி kudaimilagaichutney பண்ணுவோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கு. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு வத்தல். காரத்துக்கு நம்ம குடமிளகா காரமாக இருக்கும், அதனால் காரத்துக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஒரு பல்லாரி, இதை நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கிடுவோம். லைட்டாக வதங்கவும் நாலு பல்லு பூடு, ஒரே ஒரு தக்காளி, இதை லைட்டாக வதங்கவும் கொஞ்சமாக தேங்காய் சில் எல்லாமே போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். லைட்டாக வதங்கவும் ஒரு பெரிய குடமிளகாவை நான் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சு வேக வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வந்து அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.